வணக்கம். இந்த சேனலில் உங்கள் வாழ்க்கையில் பணம், வளமை, செழிப்பு வந்து சேர உதவும் சக்தி வாய்ந்த அஃபர்மேஷன்ஸ் நான் பகிர்ந்து கொள்கிறேன். அஃபர்மேஷன்ஸ் என்பது வெறும் வாக்கியம் இல்ல, அது நம் மனதுக்குள் விதைக்கப்படும் ஒரு நல்ல எண்ணத்தின் விதை. அதை தினமும் கேட்டால் நம்ம மனம் நம்ம நம்ப ஆரம்பிக்கும். நாம் நம்ப ஆரம்பித்த உடனே நம் வாழ்க்கை மாறும். இந்த வீடியோவை அமைதியாக முழுமையாக கேளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் வேண்டும் என்றால் இது உங்களுக்கு நிச்சயமாக உதவும். இந்த மாதிரியான வீடியோஸை தவறாமல் பெற சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். புதிய வீடியோ வரும் நேரம் உடனே தெரிந்து கொள்ள பெல் ஐகான் அழுத்தி வையுங்கள். இப்போது உங்களுக்காக இந்த காலை நேர சக்தி நிறைந்த அஃபர்மேஷன்ஸ் தொடங்குவதற்கு முன் ஹெட்போன் அணிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு மிகவும் சௌகரியமான நிலையில் அமர்ந்து கொண்டோ அல்லது படுத்து கொண்டோ இந்த ஆடியோவை கேளுங்கள். உங்கள் மூச்சை மெதுவாக உள்ளிழுத்து வெளியே விடுங்கள். உங்கள் மனதை அமைதியாகவும் திறந்த மனதுடனும் வைத்துக் கொள்ளுங்கள். இப்பொழுது இந்த ஆழமான பாசிட்டிவ் அஃபர்மேஷன்ஸ் உங்க சப்கான்ஷியஸ் மைண்ட்ல பதியட்டும். இப்போ நான் சொல்ற ஒவ்வொரு வார்த்தையும் உங்க மனசுக்குள்ள அமைதியாக ரிப்பீட் பண்ணுங்க. நான் பணத்தை எளிதாக ஈர்க்கிறேன். நான் பணத்தை எளிதாக ஈர்க்கிறேன். என் வாழ்க்கையில் பணம் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. என் வாழ்க்கையில் பணம் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. நான் சம்பாதிக்கும் வழிகள் தினமும் பெருகிக் கொண்டே இருக்கிறது. நான் சம்பாதிக்கும் வழிகள் தினமும் பெருகிக் கொண்டே இருக்கிறது. என் வருமானம் மெதுவாகவும் நிச்சயமாகவும் தொடர்ந்து அதிகரிக்கிறது. என் வருமானம் மெதுவாகவும் நிச்சயமாகவும் தொடர்ந்து அதிகரிக்கிறது. நான் சம்பாதிக்கும் பணத்தை நான் மதிக்கிறேன், பாதுகாக்கிறேன். நான் சம்பாதிக்கும் பணத்தை நான் மதிக்கிறேன், பாதுகாக்கிறேன். எனக்கு தேவையான பணம் நான் கேட்கும் நேரத்திலே உலகம் எனக்கு கொண்டு வந்து கொடுக்கிறது. எனக்கு தேவையான பணம் நான் கேட்கும் நேரத்திலே உலகம் எனக்கு கொண்டு வந்து கொடுக்கிறது. நான் என் வேலையிலே வெற்றி பெற்று நிதி ரீதியாக வளர்ந்து கொண்டிருக்கிறேன். நான் என் வேலையிலே வெற்றி பெற்று நிதி ரீதியாக வளர்ந்து கொண்டிருக்கிறேன். நான் செய்யும் பிசினஸ் வேலை தினமும் மேம்பட்டு நல்ல வருமானத்தை தருகிறது. நான் செய்யும் பிசினஸ் வேலை தினமும் மேம்பட்டு நல்ல வருமானத்தை தருகிறது. நான் உண்மையிலேயே பணத்தை ஈர்க்கும் சக்தி கொண்டவன். நான் உண்மையிலேயே பணத்தை ஈர்க்கும் சக்தி கொண்டவள். நான் நிதி ரீதியாக பாதுகாப்பாகவும் நிம்மதியாகவும் இருக்கிறேன்.
நான் நிதி ரீதியாக பாதுகாப்பாகவும் நிம்மதியாகவும் இருக்கிறேன். நான் என் குடும்பத்துக்கு நிதி நம்பிக்கை, பாதுகாப்பு மற்றும் நிலைத்தன்மையை கொண்டு வருகிறேன். நான் என் குடும்பத்துக்கு நிதி நம்பிக்கை, பாதுகாப்பு மற்றும் நிலைத்தன்மையை கொண்டு வருகிறேன். என் வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் செழிப்பு மற்றும் வளமையால் நிரம்புகிறது. என் வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் செழிப்பு மற்றும் வளமையால் நிரம்புகிறது. நான் சம்பாதிக்கும் பணம் எனக்கு மகிழ்ச்சியும் சுதந்திரமும் அமைதியும் கொடுக்கிறது. நான் சம்பாதிக்கும் பணம் எனக்கு மகிழ்ச்சியும் சுதந்திரமும் அமைதியும் கொடுக்கிறது. நான் பணத்தை புத்திசாலித்தனமாக வளர்க்கிறேன், நல்ல மனத்துடன் பயன்படுத்துகிறேன். நான் பணத்தை புத்திசாலித்தனமாக வளர்க்கிறேன், நல்ல மனத்துடன் பயன்படுத்துகிறேன். எனக்கு பணம் பல வழிகளிலிருந்து எளிதாக வருகிறது. எனக்கு பணம் பல வழிகளிலிருந்து எளிதாக வருகிறது. என் வாழ்க்கையில் நான் நினைத்த நிதி நிலை உருவாகி கொண்டிருக்கிறது. என் கனவுகள் நிறைவேற நான் தேவையான பணம் என்னை நோக்கி ஓடி வருகிறது. என் கனவுகள் நிறைவேற நான் தேவையான பணம் என்னை நோக்கி ஓடி வருகிறது. நான் செல்லும் இடமெல்லாம் நிதி அதிர்ஷ்டம் என்னை பின்தொடர்கிறது. நான் செல்லும் இடமெல்லாம் நிதி அதிர்ஷ்டம் என்னை பின்தொடர்கிறது. நான் நிதி ரீதியாக எப்போதும் வெற்றி பெறும் மனிதன். நான் நிதி ரீதியாக எப்போதும் வெற்றி பெறும் மனிதன். நான் என் வாழ்க்கையில் பணம், வளமை, செழிப்பு என அனைத்தையும் ஈர்க்கிறேன். நான் என் வாழ்க்கையில் பணம், வளமை, செழிப்பு என அனைத்தையும் ஈர்க்கிறேன். நான் பணத்தை எளிதாக ஈர்க்கிறேன். நான் பணத்தை எளிதாக ஈர்க்கிறேன். என் வாழ்க்கையில் பணம் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. என் வாழ்க்கையில் பணம் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. நான் சம்பாதிக்கும் வழிகள் தினமும் பெருகிக் கொண்டே இருக்கிறது. நான் சம்பாதிக்கும் வழிகள் தினமும் பெருகிக் கொண்டே இருக்கிறது. என் வருமானம் மெதுவாகவும் நிச்சயமாகவும் தொடர்ந்து அதிகரிக்கிறது. என் வருமானம் மெதுவாகவும் நிச்சயமாகவும் தொடர்ந்து அதிகரிக்கிறது. நான் சம்பாதிக்கும் பணத்தை நான் மதிக்கிறேன், பாதுகாக்கிறேன். நான் சம்பாதிக்கும் பணத்தை நான் மதிக்கிறேன், பாதுகாக்கிறேன். எனக்கு தேவையான பணம் நான் கேட்கும் நேரத்திலே உலகம் எனக்கு கொண்டு வந்து கொடுக்கிறது. எனக்கு தேவையான பணம் நான் கேட்கும் நேரத்திலே உலகம் எனக்கு கொண்டு வந்து கொடுக்கிறது. நான் என் வேலையிலே வெற்றி பெற்று நிதி ரீதியாக வளர்ந்து கொண்டிருக்கிறேன். நான் என் வேலையிலே வெற்றி பெற்று நிதி ரீதியாக வளர்ந்து கொண்டிருக்கிறேன். நான் செய்யும் பிசினஸ் வேலை தினமும் மேம்பட்டு நல்ல வருமானத்தை தருகிறது. நான் செய்யும் பிசினஸ் வேலை தினமும் மேம்பட்டு நல்ல வருமானத்தை தருகிறது. நான் உண்மையிலேயே பணத்தை ஈர்க்கும் சக்தி கொண்டவன். நான் உண்மையிலேயே பணத்தை ஈர்க்கும் சக்தி கொண்டவள். நான் நிதி ரீதியாக பாதுகாப்பாகவும் நிம்மதியாகவும் இருக்கிறேன்.
நான் நிதி ரீதியாக பாதுகாப்பாகவும் நிம்மதியாகவும் இருக்கிறேன். நான் என் குடும்பத்துக்கு நிதி நம்பிக்கை, பாதுகாப்பு மற்றும் நிலைத்தன்மையை கொண்டு வருகிறேன். நான் என் குடும்பத்துக்கு நிதி நம்பிக்கை, பாதுகாப்பு மற்றும் நிலைத்தன்மையை கொண்டு வருகிறேன். என் வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் செழிப்பு மற்றும் வளமையால் நிரம்புகிறது. என் வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் செழிப்பு மற்றும் வளமையால் நிரம்புகிறது. நான் சம்பாதிக்கும் பணம் எனக்கு மகிழ்ச்சியும் சுதந்திரமும் அமைதியும் கொடுக்கிறது. நான் சம்பாதிக்கும் பணம் எனக்கு மகிழ்ச்சியும் சுதந்திரமும் அமைதியும் கொடுக்கிறது. நான் பணத்தை புத்திசாலித்தனமாக வளர்க்கிறேன், நல்ல மனத்துடன் பயன்படுத்துகிறேன். நான் பணத்தை புத்திசாலித்தனமாக வளர்க்கிறேன், நல்ல மனத்துடன் பயன்படுத்துகிறேன். எனக்கு பணம் பல வழிகளிலிருந்து எளிதாக வருகிறது. எனக்கு பணம் பல வழிகளிலிருந்து எளிதாக வருகிறது. என் வாழ்க்கையில் நான் நினைத்த நிதி நிலை உருவாகி கொண்டிருக்கிறது. என் கனவுகள் நிறைவேற நான் தேவையான பணம் என்னை நோக்கி ஓடி வருகிறது. என் கனவுகள் நிறைவேற நான் தேவையான பணம் என்னை நோக்கி ஓடி வருகிறது. நான் செல்லும் இடமெல்லாம் நிதி அதிர்ஷ்டம் என்னை பின்தொடர்கிறது. நான் செல்லும் இடமெல்லாம் நிதி அதிர்ஷ்டம் என்னை பின்தொடர்கிறது. நான் நிதி ரீதியாக எப்போதும் வெற்றி பெறும் மனிதன். நான் நிதி ரீதியாக எப்போதும் வெற்றி பெறும் மனிதன். நான் என் வாழ்க்கையில் பணம், வளமை, செழிப்பு என அனைத்தையும் ஈர்க்கிறேன். நான் என் வாழ்க்கையில் பணம், வளமை, செழிப்பு என அனைத்தையும் ஈர்க்கிறேன். தினமும் காலையில் அல்லது இரவில் இந்த ஆடியோவை கேளுங்கள். நீங்கள் நினைத்த வாழ்க்கை, நீங்கள் கனவு கண்ட நிதி நிலை நிச்சயமாக அமைந்துவிடும். இந்த அஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். மேலும் சக்தி வாய்ந்த அஃபர்மேஷன்ஸ் பெற சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி. நலமாக இருங்கள், வளமாக இருங்கள், செழித்து வளருங்கள்.